சரி, பொறுமையா போங்கண்ணா, பொறுமையாவே அசைங்க.
சின்ன பையன் கிடையாது இல்ல.
இல்ல கேட்ட கேட்க ஆள் ஒண்ணு அடிச்சு பாரல, அடிச்சு பாரல, முடிஞ்சாங்க அடிச்சு பாரல.
என்ன பேச்சு இரு கிடந்து
கிளப்பிடலாமா இல்ல கோரணுமா?
கிளப்பிடலாம் கிளப்பிடலாம்.
அங்க பிடிக்க என்ன இது? அது அது ஒரு ஆள்கிட்ட போக சொல்லி.
ம் அவர்
இந்த அவன் இருக்கான் தண்ணிக்குள்ளே ஆரியா மாதிரி.
நான் கடவுளா?
ம்
தொழி தொழி நடக்க முடியல.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இறால் பண்ணையில் இறால் பிடிக்க தான் வந்திருக்கோம். இறால் பண்ணைக்கு உள்ளே வந்து ஃபில்டர்லாம் போட்டிருந்தாங்க. அந்த ஃபில்டர்லாம் வந்து வெளியே வச்சுட்டு நண்பனும் ரெண்டும் ரெடி ஆகிட்டானோ வலை வைக்கிறதுக்கு. இது ஒரு ரெண்டு பாண்டு கிடக்கு. ரெண்டு பாண்டு ஒரு பெரிய பாண்டில் நம்ம இன்னைக்கு வலை வைக்க போகிறோம். வலையெல்லாம் வந்து ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அந்த பாண்டு பெருசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கும். சரியான பெருசு. எங்கே போகிற கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு மேலே இறால் கிடக்கும்னு நினைக்கிறோம். வலையெல்லாம் ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு எங்கே நீங்கள் எவ்வளோ பெரிய பாண்டில் மீன் போட்டிருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் வந்து பிடிச்சி தருவோம். நீங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கால் பண்ணால் வேலை பண்ண உதவியோடு வந்து பிடிச்சி தரலாம். கிட்டத்தட்ட எவ்வளோ தூரமாக இருந்தாலும் வந்து பிடிச்சி தருவோம். நம்மள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர்கிட்ட இருக்காங்க. எவ்வளோ பெரிய பாண்டாக இருந்தாலுமே சூப்பராக மீன் பிடிச்சி தருவோம். அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நட்புகளை.
இல்லை இல்லை மாறி கிடக்கு, ரெண்டு பக்கம் பண்ணி கிடக்கும். நீ கிளாஸ் ஒழுங்கா பாரு. கீழுக்காக அறுபது பையன் பையன் அப்படி கீழே தாத்தா விட்டுருப்போ. தாத்தா அப்படியே அங்கே அத்தை வரை போ, விட்டுருப்போ. இல்லை இல்லை நார்மலாக விட்டா போ, ரெண்டாம எடுத்துக்கலாம்.
பிரச்சனை இல்லை, கை தண்ணி கூட விடாது.
கடைசியில் எங்கனுங்க கடைசல்.
ஆ
this is இறால், சாரி இறால். அது ஆ நல்ல பெருசாக கிடக்கு. அவர் எங்க இருக்காரு பாரு, மண்டல ரெண்டு கொட்டு போட்டவரு.
என்ன அதுக்கு கீழே தானே ஒன்றும் இல்லை. காலுக்கே போகும், காலுக்கே போகிறாரு.
அடக்கி முடிஞ்சு கொடுங்க. ஆனால் துள்ளி மேலே ஜாடுது.
அதெல்லாம் கொடுத்தேன்.
மணி
இறங்கட்டா அப்படி
பிடிக்க காலு மட்டும் கிளப்பப்படாதுன்னா அப்படியே தரையோடி பையா போனது ஒன்றும் அவசரம் இல்லை.
எப்படி தூக்கி வைக்கக்கூடாது. ராவிட்டு போகணும்.
ஆ
அப்படியே இழுத்துட்டே தெரியணும்.
அது நீ மேலே போட்டு பூஜை பொறுமையாக போங்கய்யா. பனி பையா போனா போதும், மணி ஒரு அவசரம் இல்லை.
நீ உள்ளடக்குறியோ? தீபா அங்கே இழுக்காதுல புண்டாய் வாயை போட்டு மீன் வாங்கலாம் இருக்குடா. காரியம் சோறு அடிக்கணும். பொறுக்க மெல்ல அப்படி இழுத்து
அது மெல்ல போனால் போதும். இல்லை ரொம்ப நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இழுக்கா இழுக்காங்க அப்படியே இருக்கட்டு. அது இழுக்காண்டானா
ம்.
நில்லு தீபன்.
ஒரு அதுக்கு முதல்ல இருக்கும் பாம்பு இருக்கு.
நீ போகாத தண்ணியில் வேணாம். அதுதான்
இதோட சாக்கு போட்டு போகிறதுலாம் இனி இனி அங்கே முக்கில் போகிறது தான் சரி. சாக்கு போட்டு போகிறது, மூஞ்சி முடி போட்டு போகிறது.
இப்படி வச்சு
பையாவே போனா போனா மெதுவாக போனா போதும்.
தீபம் உங்களோட வந்து வலையோட எங்க இருக்கு? இப்படி அடிச்சு
ஆபத்துக்கிட்ட நெருங்கி கொண்டு போயிட்டே இருக்கிறோம்.
எங்க ஆளுங்க வீடியோகிராஃபர் எங்க வருவல? வெளியில அது வரோம். ரெண்டு என்ன ரெண்டு மூணு அரிப்புண்டு. அதை பிடிச்சிட முடியாது. அங்கே கரைஞ்சி வரும். அது வராது, வெளியே வராது.
மெதுவாக போங்க. சைடில் நடக்கிறது கொஞ்சம் யோசிக்கிற மனசில். நீ மூஞ்சில புள்ளையும் கட்டி வாங்கிட்டு வரேன்.
காக்கா கரையேறியாச்சு.
சாக்கா கரையே அவன் யாரும் கடை கொஞ்சம் சரக்கு ஒட்டன் மேலே கிடக்கும். சரி பொறுமையாக போங்கண்ணா, பொறுமையாகவே அசைங்க. நீ முண்டில் முண்டில் போகும்போது அடி விழும்.
அது ஒன்று வரது ஒன்று ஏறிடும். என்ன சத்தம் கேட்கல. இப்படி முன்ன மாதிரி பின்னாடி வரும். அந்த அணைஞ்சவனே எல்லாம் பின்ன பின்ன ஓடுமா? பின்ன ஓடி முன்ன குத்தும். அப்படியே ரெண்டு நிமிஷம் பின்னாடி போ, ரெண்டு நிமிஷம் பின்னாடி போ, பின்னாடி போ, அப்படியே பின்னாடி போ. வலையை அப்படியே சவுட்டி போ. மணி அதில் விட்டு பின்னாடி போ. கடைசியில் இந்த மணி ஏரியாவில் கட்டி வச்சுட்டு இந்த புளோட்டை மட்டும் பிடியா.
ம்
அடி வலிக்கிறவனே மூக்கு கடை கிடைக்கும் பிறகு.
சரி வாங்க வாங்க, இவன் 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 வாங்கி விட்டுருப்போம். நீ பின்னாடி சவுட்டி சவுட்டி வச்சுக்கானா. கயிறு பிடிச்சி போடுங்க, கயிறு பிடிச்சி போட்டுருக்கியா? கொஞ்சம் கூட வேலை வச்சா இதுலேயே கட்டி தான் போடும் போல இருக்கு. மணி அடி அந்த விடுவா. இங்கே விட்டு இங்கே விடு. எப்படி
மணியா பிடிக்கணும்.
அப்படியே இழுத்து கொண்டு போ. அப்படியே அதுக்கு அடுத்து இழுத்து கொண்டு போ.
லாக் பண்ணி பிடிச்சி பிடிச்சி தூக்கணும்.
ட்ரை ரெண்டு ட்ரை எடுத்து போடுங்க.
தூக்குனாலும் தெரியும்.
என்ன ட்ரை?
தூக்கி போடு, தூக்கி போடுங்க, கையில போடுங்க.
போடுங்க போடுங்க, ரெண்டு ரெண்டு போடுங்க.
ஏதாவது தட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஏது போட்டது தட்டு, தூக்கி தட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம். ம் பரவாயில்ல.
இருபத்தஞ்சி கணக்கு பண்ணி போடு. உடம்பு பிடிக்கும். ஒன்று
ஆமாம்
இரு வீடு கொஞ்சம் இருக்கு. ரெண்டு வருஷம் சார் பாருங்க.
எட்டு ஒரு பாக்ஸ்.
டாப் வைஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்க.